பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மை அறியாமலே அல்லது நாம் சும்மா இருக்கும் போதே நாம் சிறந்த குணமுடையவர்களாகவோ, சிறந்த செயல்பாடு உடையவர்களாகவோ, சிறந்த பரிசுத்தவான்களாகவோ மாறிவிட முடியாது. நாம் தேவனுடைய கிருபையை சார்ந்து நிற்பதோடு, அந்த விசுவாச பின்புலத்தோடு நாம் முயற்சிக்கவும் பிரயாசப்படவும் வேண்டும். நெகேமியா இடிந்து கிடந்த எருசலேம் அலங்கத்தை கட்டச் சென்ற போது அதனை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலைகளே நிலவியது. ஆனால் அவர் தொடர்ந்து ஜெபித்து தேவ கிருபையை நாடியதோடு, தேவன் தன்னுடைய முயற்சிகளை வாய்க்க பண்ணுவார் என்ற விசுவாச உறுதியோடு எதிரான சூழ்நிலையின் நடுவிலும் விடாமுயற்சியோடு செயல்பட்டார். எனவேதான் தேவ நோக்கம் அங்கே நிறைவேறியது. முயற்சி இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். முயற்சி இருந்தால்தான் ஆவிக்குரிய ஒழுங்குகளை கடைபிடிக்கவும் தெய்வீக சுபாவங்களோடு செயல்படவும் முடியும். முயற்சி இருந்தால்தான் பிறருக்கு நன்மையானவைகளை செய்து தேவனை கனப்படுத்த முடியும். நம்முடைய வாழ்க்கையில் நிகழும் பல தோல்விகளுக்கு காரணம் முடியாமை அல்ல, முயற்சி செய்யாமல் போனதே காரணம் என்பதை உணர்ந்து நாம் நம்முடைய இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.